Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
உங்கள் பிறந்த தேதிக்கு இதுதான் சரியான தொழில். உங்கள் பிறந்த நாளுக்கு உரிய தொழிலை தேர்வு செய்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் பெறலாம். நியூமராலஜி என்ற எண் கணிதத்தின்படி ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு குணம் உண்டு. 1 முதல் 9 வரை உள்ள தேதிகளில் பிறந்தவர்களுக்கு என ஒரு சில குணங்கள் இருக்கிறது என்றும், அந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த தொழில் அல்லது எந்த வேலை பொருத்தமாக இருக்கும் என்றும் எண் கணிதத்தின்படி கூறலாம். இந்த எண் கணிதத்தை பின்பற்றி உங்கள் பிறந்த நாளுக்கு உரிய தொழிலை தேர்வு செய்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான முறையில் முன்னேறலாம். 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள்.
tamiltv.com.
1 என்ற எண்ணில் பிறந்தவர்களுக்கு உரிய கோள் சூரியன். இவர்கள் பிறவியிலேயே ஆள பிறந்தவர்கள். ரிஸ்க் எடுப்பதில் வல்லவர்கள். அதே நேரத்தில் சரியான முடிவு எடுப்பதிலும் தேர்ந்த நபர்கள். திருபாய் அம்பானி, ரத்தன் டாடா, முகேஷ் அம்பானி, பில்கேட்ஸ் ஆகியோர்கள் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு business தான் சரியான தொழில். இவர்கள் எந்த business செய்தாலும் வெற்றி பெறுவார்கள். 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான கோள் சந்திரன். படைப்புகளிலும் புதியதாக உருவாக்குவதிலும் மிக சிறந்தவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமன்றி இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் சிறந்த ராஜதந்திரிகளாகவும் இருப்பார்கள். கலை, நடிப்பு, ஃபேஷன் டிசைனிங் தொழில் செய்தால் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பெரிய ஆளாக வருவார்கள். ஷாருக் கான், அமிதாப் பச்சன், லியார்னடா டி கோப்ரிகோ ஆகியோர் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான கோள் வியாழன். இயற்கையிலேயே வலிமை உள்ளவர்களாக இருக்கும் இவர்கள் நல்ல மனதுடன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். வங்கி, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பணிகளில் இவர்கள் இருந்தால் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். மேலும் இவர்களுக்கு சில்லறை வணிகம் செய்யும் தொழிலும் மிக சிறப்பாக இருக்கும். இவ்வகை தொழிலை இவர்கள் தேர்வு செய்வது நலம். 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள்.
இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் வழக்கத்திற்கு சற்று வேறுபட்டவர்களாகவும் தனிப்பட்ட தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ரிஸ்க் எடுப்பதில் வல்லவர்கள். ஆனால் பெரும்பாலும் தவறான முடிவுகளை எடுத்து ஆபத்தையோ பிரச்சனையோ விலை கொடுத்து வாங்கும் தன்மை உடையவர்கள். ஊக வணிகம் என்று கூறப்படும் பங்கு வர்த்தகம் மற்றும் சூதாட்டம் ஆகியவை இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சரியான தொழிலாக இருக்கும். மேலும் கலை, நடிப்பு ஆகிய துறைகளிலும் இவர்கள் ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் சிறந்த முடிவை சரியான நேரத்தில் எடுக்கும் தன்மை கொண்டவர்கள். தகவல் தொடர்பு திறன் அதிகமுள்ள இவர்களுக்கு பங்கு வர்த்தகம் மிக சரியான தொழிலாக இருக்கும். மற்றவர்களை தனது வழிக்கு கொண்டு வருவதில் வல்லவர்கள். ஒரே விதமாக வேலை இவர்களுக்கு சலிப்பை தரும். ரிஸ்க் எடுத்து தினம்தோறும் பரபரப்பாக இருப்பது இவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. டெக்னாலஜி, விளையாட்டு, மார்க்கெட்டிங், சேல்ஸ் ஆகிய துறைகளை இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள். வீனஸ் கிரகத்தை சார்ந்த இந்த எண் உடையவர்கள் இயற்கையாகவே பர்சனாலிட்டியாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், ஆடம்பரமான அல்லது பொழுதுபோக்கு துறைகளில் நாட்டம் அதிகம் இருக்கும். புகழ் இவர்களுக்கு தானாகவே வந்து குவியும். 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள். இந்த எண்ணில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சி செய்யும் விஞ்ஞானிகள் ஆவதற்கு வாய்ப்பு அதிகம். புதியதாக எதையாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களிடம் அதிகம் இருக்கும். இவர்களுடைய கண்டுபிடிப்புக்கு உலகமே தலைவணங்கும் அளவுக்கு இவர்களுக்கு புகழ், பணம் பெருகும். ஆராய்ச்சி, விஞ்ஞானம்தான் இவர்களுக்குரிய சரியான தொழில்.
tamiltv.com.
8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள். சனி கிரகத்திற்குரிய இந்த எண்களில் பிறந்தவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டப்படுவார்கள். அதாவது சுமார் 35 வயது வரை இவர்களுக்கு சொல்லிக்கொள்ளும் வகையில் முன்னேற்றம் இருக்காது. எளிமையாகவும் அதே நேரத்தில் கண்டிப்பு உடையவர்களாகவும் இருப்பார்கள். கடின உழைப்பு இருக்கும் இவர்களுக்கு சற்று தாமதமாக தான் வெற்றி கிடைக்கும். அரசியல், இரும்பு, உலோகங்கள், ரியல் எஸ்டேட், பினான்ஸ் ஆகிய தொழில்கள் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான தொழில்கள். செவ்வாய் கிரகத்திற்கு உரிய இந்த நபர்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குவார்கள். உலகின் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்கள் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்புத்துறை, கெமிக்கல் மற்றும் ரியல் எஸ்டேட் ஆகிய துறைகளும் இந்த எண்களுக்கு உரியவர்களின் துறைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.